பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கறது இல்லை அப்படிங்கிறத நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. வணக்கம், திருச்சிற்றம்பலம் பைரவா. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கறது இல்லை அப்படிங்கிறத நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. உண்டான தீர்வுகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம் Sri Kalabairavar அருள்வாக்கு ஜோதிடத்துல. உங்களுக்கு வந்து ஆன்லைன் மூலமாகவும் நம்ம இதை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நேரில் வரக்கூடிய நபர்களுக்கும் அவருடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன, அவங்களை எப்படி படிப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கடைசியில வந்து ஒரு குழந்தை வளர்ந்ததுக்கு அப்புறம் அவன் பெரிய ஆளானதுக்கு அப்புறம் அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு குழந்தைங்க சாதகமா இல்லை அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு கம்ப்ளைண்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து இது எப்படி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம இந்த Sri Kalabairavar அருள்வாக்கு ஜோதிடத்துல உங்களுக்கு முழுவதும் சொல்லிடுவோம். அதை வந்து நீங்க ஆன்லைன் மூலமாகவும் பார்க்கலாம், நேரிலும் வரலாங்க. நன்றி, வணக்கம்.